நான் இங்க இருக்கிறது அவருக்கு பிரச்சனையா இருக்கு. என்னால அவர் நிம்மதி கெடுது. அவரை நான் பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறதே அவருக்காக தான்க்கா.
எல்லாமே அவனுக்காகன்னு சொல்ற. நீ போனதும் அசோக் அவன் வேலையை அவன் பாட்டுக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவான். ஊருக்கு போய் நீ என்ன பண்ணுவ துர்கா? அசோக்க மறந்துருவியா?
அதை எப்படிக்கா மறக்க முடியும்? சின்னையா என் உசுர்ல கலந்திருக்காரு. சட்டப்படி வேணா என்னை அவர்கிட்ட இருந்து பிரிக்கலாம், ஆனா என் மனசுல இருந்து அவரை பிரிக்கவே முடியாது.
அவனை மறக்கவும் முடியாது, சேர்ந்து வாழவும் மாட்ட. அப்ப உன்னோட வாழ்க்கை?
அவரோட ஞாபகமாதான் இந்த செயின் என் கூடவே இருக்க போகுதே. அவர் நினைப்பிலே நான் வாழ்ந்துருவேன்க்கா.
துர்கா, நீ இப்ப நினைச்சா கூட டைவர்ஸ நிறுத்த முடியும்.
நிறுத்தி என்னக்கா ஆகும்? மறுபடியும் அதே கதை தான். நான் ஏதாவது தப்பு பண்ணுவேன், அவரு கோவப்படுவாரு, என்னால அவர் நிம்மதி போகும். அதெல்லாம் விட காலத்துக்கும் அவரோட ஞாபகத்தோட இருக்கிறது தான் சரி.
ம். ஒரு கண்ணீர் காவியம், பாச போராட்டம், கணவனை பிரிய போகும் மனைவியின் சோகராகம். ஷோ, இதெல்லாம் பாக்குறது கால கொடுமை. இரு இரு பாத்துக்கிறேன்.
அந்த துர்கா டோட்டலி வேஸ்ட்.
ம்.
அண்ணி அங்க பாருங்க.
என்ன வீணா, எங்க போயிட்டு வர? ரொம்ப சலிச்சுட்டு வர.
ஷோ, என்னன்னு சொல்றது?
அப்படி என்ன நடந்துச்சு?
நான் துர்கா ரூம் வெளியே வந்துட்டு இருந்தேனா, துர்கா ரூம்ல சத்யாக்காவும் அவளும் பேசிட்டு இருந்தாங்க. சரி, என்னதான் பேசுறாங்கன்னு எட்டி பார்த்தேன். ஊருக்கு திருவிழாக்கு போனப்ப அசோக் தம்பி அவளுக்கு செயின் வாங்கி கொடுத்தாராம். அந்த செயினை கையில வச்சுக்கிட்டு அந்த துர்கா சத்யாக்கா கிட்ட ஃபீலிங்கா பேசிக்கிட்டு இருக்கா.
ம்,
சின்னையா இந்த செயினை வாங்கி கொடுத்ததுனால அவர் மனசுல நான் இருக்கேன்னு நினைச்சேன். என்ன அவர் பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டாருன்னு நம்புனேன். ஆனா இப்ப கதையே மாறிடுச்சு. அவரை விட்டு நான் பிரிஞ்சு போக போறேன். அப்படி போனாலும் அவர் நினைப்பா இந்த செயினை வச்சு நான் காலத்தை ஓட்டிருவேன்னு அழுது அழுது பேசிக்கிட்டு இருக்கா. சத்யாக்காவும் பாவம் அந்த கண்ணீர் காவியத்தை அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க.
அதுக்கு சத்யா என்ன சொன்னா?
ஆ, மனசுல இவ்ளோ ஆசைய வச்சுக்கிட்டு எதுக்காக நீ அசோக்க பிரிஞ்சு போறேன்னு கேட்டாங்க.
அவ நான் என்ன எனக்காகவா போறேன், சின்னையாக்காக தான் போறேன்னு சோக பாட்டு பாடுறா. அந்த சென்டிமெண்ட் சீனை பார்த்துட்டு எனக்கு உடம்பே சிலுத்துருச்சுன்னா பாருங்களேன். அத அங்கேயே நின்னு பார்த்தேன்னா எங்க நானும் அழுதுருவேனோன்னு தலையில அடிச்சுட்டு ஓடி வந்துட்டேன். ஒரு செயின் வாங்கி கொடுத்ததுக்கு உலகத்திலேயே பெஸ்ட் புருஷன் அசோக் தான்ற ரேஞ்சுக்கு அவ பேசிட்டு இருக்கா. அப்படிலாம் பார்த்தா நான் கேக்குறப்பெல்லாம் நகையும் நட்டும் வாங்கி கொடுக்கற என் புருஷனுக்கு நான் கோயில் கட்டி கும்பிடலாம் போல இருக்கே.
ஆனா வீணா, எனக்கு என்ன சந்தேகம்னா, புருஷனுக்காக அவனை விட்டுட்டு போறேன்னு சொல்றவ சாதாரண ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அவ பாட்டுக்கு அவ போக வேண்டியதானே? எதுக்காக கோவில்ல ஊரை கூட்டி அந்த விவாகரத்தை ஃபங்க்ஷனா நடத்தணும்னு சொல்றா? வெளியில தான் அழுது கண்ணீர் விடுறதெல்லாம், ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ பெருசா பிளான் பண்ணிட்டு இருக்கான்னு தோணுது. ஒரு டிராமாவை போட்டு கலாட்டா பண்ணி அசோக்க விட்டு கொடுக்க மாட்டேன்னு அவ எங்க சொல்லிடுவாளோன்னு தோணுது.
சேச்சே, நீங்க வேற அண்ணியாரு. அவ அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணும் புத்திசாலி இல்ல. ம்
இல்ல கோகிலா, நீ ஆயிரம் தான் சொன்னாலும் எனக்கு என்னமோ இது சரியா படல. அவ ஏதோ சதி திட்டத்தோட தான் எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கான்னு தோணுது. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, அவ விழா கொண்டாடுறதுக்கு நாம செலவு பண்ணிட்டு இருக்கோம். என்ன யோசிக்கிற கோகிலா?
இல்ல, நீங்க சொல்றதையும் கணக்குல எடுத்துக்கணும்னு தான் தோணுது அண்ணியாரே. யாரையும் நம்ம சாதாரணமா எடை போட்டுற கூடாது பாருங்க. எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ம் நீங்க சொல்றதையும் மனசுல வச்சுக்கிட்டு அவ திட்டம் என்னங்கறத கண்டுபிடிக்கிறேன்.
அம்மா தாயே, துர்கா நல்லா இருக்கணும்னு தினமும் உனக்கு விளக்கேத்தி உன் காலடியிலே விழுந்து கிடந்துட்டு இருக்க. ஆனா அவ வாழ்க்கையில இப்ப புயல் வீச தொடங்கிருச்சு. துர்காக்கும் சித்தப்பாக்கும் பிரிவு உபச்சார விழா பண்ண போறாங்களாம். அதுவும் யார் முன்னாடி தெரியுமா? ஓ முன்னாடி தான். அம்மா, உன்னை சாட்சியா வச்சுதானே அவர் துர்கா கழுத்துல தாலி கட்டினாரு. இப்போ உன் முன்னாடியே அவளை வெட்டி விடுவோம் போறாரு.
கல்யாணம் மாதிரியே பிரிவுக்கும் பத்திரிக்கை அடிச்சு ஊரை கூட்டி விமர்சையா பண்ண போறாங்களாம். எனக்கு பத்திரிக்கை அனுப்பியிருக்கா. சத்யா அம்மா கிட்ட கேட்டா என்னென்னமோ சொல்றாங்க. கிராமத்துல இருந்து வந்தவளுக்கு ஜமீன் வீட்டு பழக்க வழக்கம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். அத பக்குவமா எடுத்து சொல்லணும். அதெல்லாம் அவளுக்கு தெரியலன்னு நினைச்சா அத கல்யாணத்துக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். இப்ப வெட்டி விடுறேன்னு சொன்னா என்னம்மா அர்த்தம்? கடைசியா விவாகரத்து வேணும்னு துர்காவையே கேட்க வச்சுட்டாங்களே. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எதுக்குமா நீ அமைதியா இருக்க? பத்திரிக்கையே ஊருக்கெல்லாம் கொடுக்கற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க போறியா? துர்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானமா நான் தாலி பூஜை பண்ணேன். அத சுமங்கலிக்கு கொடுக்க முடியாம நான் தவிச்சப்போ உன்கிட்ட தானே மன்றாடி நின்ன. நீ தானே சுமங்கலிக்கு தர வச்ச. வந்தவங்க யாரும் சுமங்கலி கிடையாது. ரேணுகா தேவி அம்மனே அந்த உருவ எடுத்து வந்ததா தான் நான் பார்த்தேன். அப்படியெல்லாம் பண்ண தாலி பூஜைக்கு எந்த ஒரு பலனும் கிடையாதா? நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அசையாத சிலையாதான் நீ இருப்பியா? நானும் துர்காவும் உன் குழந்தைங்க, எங்களை கைவிட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் இதெல்லாம் எதுக்குமா நடக்குது? துர்காவுக்கு துணையா இருந்து நீ தடுக்க வேண்டிதானே? எனக்கு பதில் தெரிஞ்சாகணும், அதுவும் இப்பவே தெரிஞ்சாகணும். சொல்லுமா, பதில் சொல்லு, பதில் சொல்லு தாயே, பதில் சொல்லு தாயே.
கௌரிமா, நீங்க கத்துனீங்கன்னா சிலையில இருக்க ஆத்தா எழுந்து வந்து உங்க கேள்விக்கு பதில் சொல்லிடுமா? நம்மளால துர்கா கிட்டேயே பேச முடியல, ஆத்தா எப்படிமா பேசுவா?
பேசணும், பேசிதான் ஆகணும்.
भगवति हेचिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
இந்த ரெண்டு பூவையும் நான் உன்கிட்ட போடுறேன். இந்த ரெண்டு பூவுல ஒரு பூவை எனக்கு அடையாளம் காட்டணும். வெள்ளை பூவை காட்டினா இந்த பிரிவை நீ தடுத்துருவேன்னு நான் எடுத்துக்கிறேன். செவ்வரளிய காட்டுனா இந்த பிரிவுல உனக்கு சம்மதம்னு எடுத்துக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ செவ்வரளிய காட்ட மாட்ட. உன்னை சாட்சியா வச்சு நடந்த கல்யாணம் இது. உன் முன்னாடியே அவங்கள பிரிச்சு விட நீ சம்மதிப்பியா? ம், மாட்ட, சம்மதிக்க மாட்ட. உன்னை வேண்டிக்கிட்டு இந்த பூக்களை நான் இப்ப போடுறேன். எனக்கு நல்ல பதில சொல்லு.
சக்திமயம் சக்தி பலம் உள்ளிருக்கும் போது அக்கினியும் அதன் சூடும் சுட்டெரிப்பதேது? சக்திமயம் சக்தி பலம் உள்ளிருக்கும் போது அக்கினியும் அதன் சூடும் சுட்டெரிப்பதேது? செக்கச் சிவந்த அனலில் வரும் பக்தன் சிவந்த விழியில் செந்தூரம் சூடி வந்தாளே தேவி, தீக்காட்டை பூக்காடலாக்கினாளே. வேண்டுதல் என்று வெகுஜனம் நின்று வந்ததே வந்தாரை வாழ வைப்பாளே. கங்கையம்மா சக்தியம்மா நம்மை எல்லாம் காத்து நிற்பாள்.
மாசாணி தாயே, நான் இப்ப கண்ணை திறக்க போறேன். நீ வெள்ளை பூவை தான் காட்டணும். அப்போ துர்காவும் சித்தப்பாவும் பிரியறதுல உனக்கு சம்மதமா? அதனாலதான் நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருக்கியா? அப்புறம் எதுக்காக உன்னை சாட்சியா வச்சு இந்த கல்யாணம் நடந்துச்சு? சொல்லு, சொல்லு தாயே, சொல்லு. இப்போ உன்னை சாட்சியா வச்சு அவங்கள பிரிச்சு விட போறாங்க. ஆனா அதையும் வேடிக்கை தான் பார்க்க போற, அப்படிதானே? நீ கதின்னு கிடக்குறோமே, எங்களை அழ வச்சு பாக்குறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? வாழ்க்கையில அக்கிரமம் பண்றவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, எங்களை மாதிரி அப்பாவிங்கெல்லாம் நல்லாவே இருக்க கூடாதாமா? இதுதான் உன்னோட நியாயம் நீதியா? சொல்லு தாயே, சொல்லு. சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ஐயோ கௌரிமா, மா கௌரிமா வேணாமா, கௌரிமா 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 என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
விடுங்க விடுங்க.
கௌரிமா வேணாமா, கௌரிமா இங்க பாருங்க, அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் பண்றவங்கள ஆத்தா என்னைக்குமா விட்டு வச்சிருக்காங்க? நம்மள மாதிரி அப்பாவிங்கள ஆத்தா என்னைக்குமா கைவிட்டிருக்கா? அந்த விழாவை ஆத்தா வேடிக்கை பாக்குதுன்னா இது கூட அவங்களோட திருவிளையாடலாதாமா இருக்கும். அது எப்படிமா நமக்கெல்லாம் தெரியும். மாசாணி தாய்க்கே சோதனை வைக்காதீங்கம்மா. வாங்க சாமி போலாம், வாங்க சாமி, சாமி சாமி வாங்க சாமி, வாங்க சாமி போலாம்.
முடியாது முடியாது, நான் வர மாட்டேன். சொல்லு சொல்லு, நீ சொல்லுமா, சொல்லு.
கௌரிமா வாங்க, கௌரிமா வாங்கம்மா, அம்மா. ஐயோ
நான் கேட்டு முதல் தடவையா என் வேண்டுதல செய்ய முடியாதுன்னு சொல்லிருக்கல.
கௌரிமா கௌரிமா
துர்கா வாழ்க்கைக்கு மட்டும் ஒரு கேடு வந்தா என்ன நீ உயிரோடையே பார்க்க முடியாது.
வாங்க சாமி, சாமி வாங்கம்மா, வாங்கம்மா, கௌரிமா வாங்கம்மா போலாம், அம்மா வாங்கம்மா, வாங்கம்மா போலாம், வாங்கம்மா.
நான் சொல்றது உண்மைதான். என்ன நீ உயிரோடையே பார்க்க முடியாது. நான் சொன்னது உண்மை. என்ன உயிரோட பார்க்க முடியாது.
துர்கா நில்லு, எங்கம்மா போயிட்டு வர?
மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரேம்மா.
எப்படி காய்கறி வாங்குறதுக்கு மட்டும்தான் போனியா, இல்ல மார்க்கெட்டுக்கு போற சாக்குல வேற எங்காச்சும் போயிட்டு வரியா?
இல்லம்மா, மார்க்கெட்டுக்கு தான் போயிட்டு வரேன்.
ஆ
ஆ, என்ன கோகிலா, எதுக்காக துர்கா கிட்ட இப்படிலாம் கேள்வி கேக்குற?
ஆ, உன் மருமகளை கேட்கவும் கோபம் வருதாக்கும். நானே ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை இந்த வீட்டுக்கு வரேன். இந்த மாதிரி குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்க கூடாதா?
அத்தை, ஏதோ கேட்கணும்னு வந்துட்டீங்க, எதுக்கு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு? என்ன கேட்கணுமோ அதை கேட்டுடுங்க.
வேற ஒண்ணும் இல்லப்பா. ஏன் துர்கா, உன் கை செலவுக்கு பணம் தேவைப்படும் தான். அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா இதோ இங்க நிக்கிறானே உன் புருஷன், அவங்கிட்ட கேளு, இல்ல உன் மாமியார் கிட்ட கேளு. அவங்க என்ன இல்லைன்னா சொல்ல போறாங்க? இன்னும் மூணு நாள்ல ரெண்டு பேரும் பிரிய போறீங்கன்னாலும் அது வரைக்கும் நீ இந்த வீட்டோட மருமகதான். இந்த வீட்டோட கௌரவத்தை காப்பாத்துறது உன்னோட கடமையே இல்லையா?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலம்மா.
ஆ, இப்படி அப்பாவி முகத்தை வச்சுக்கிட்டு பேசினா நீ செஞ்சது இல்லைன்னு ஆயிடுமா?
ஏதோ நடுத்தர குடும்பம்னா வெளியில போய் நம்ம என்னெல்லாம் செய்யறோம்னு வீட்டுக்கு தெரியாமலே போயிடும். ஆனா இது ஜமீன் குடும்பம். வீட்டாளுங்க வெளிய போய் ஒரு சின்ன துரும்ப அசைச்சா கூட வீட்டுக்கு தெரிஞ்சு போயிடும். யாருனாச்சும் வந்து தகவல் சொல்லிடுவாங்க.
எதுக்காத்த சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கேட்கறத நேரடியாவே கேளுங்க.
அசோக்கு, அப்படியாச்சும் அவ வாயை திறந்து சொல்லுவான்னு பாக்குறேன், சொல்ல மாட்டேங்கிறாளே.
ஆ, புரியல.
ஷோ கோகிலா, ஷோ விஷயம் என்னன்னு சொல்ல சொல்லி அசோக் தான் கேக்குறான்ல, நீயாவது சொல்லலாம்ல.
ம் இல்ல நான் கேக்குறேன், நம்ம எப்பேற்பட்ட குடும்பம், என் அண்ணன் ஆவடையப்பன் யாரு, உங்க புருஷன் யாரு? அசோக்கே எடுத்துக்கோங்க, எவ்வளவு பெரிய வக்கீல் அவன். அது மட்டுமா, பார் கவுன்சில்ல தலைவரா வேற ஆயிட்டான். அந்த மரியாதைக்காச்சும் பங்கம் வராத மாதிரி நடந்துக்கணும்ல இவ.
ஷோ என்ன நடந்துச்சுன்னு புரியற மாதிரி சொல்லலாம்ல.
நானே இப்ப கடை வீதிக்கு போயிட்டு தான் வாரேன். வர வழியில அடகு கடைக்கார அம்பலவான இருக்கான்ல, அவனை பார்த்தேன். அவன்கிட்ட அடகுல இருந்தது துர்காவோட செயின்.
கோகிலா திருவிளையாடல ஆரம்பிச்சுட்டா.
இந்த செயின் எப்படி உங்ககிட்ட?
நல்லா கேட்ட பாரு. உன் கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னா அந்த அம்பலவானதா கூட்டிட்டு வந்து நிறுத்தினாமுனே. ஆமா, நீ எதுக்கு கொண்டு போய் அடகு வச்சு பணம் வாங்கின?
நான் அடகு வச்சேனா? என்னம்மா சொல்றீங்க?
பின்ன நான் வச்சனா? ஏமா அசோக்கு ஆசையா வாங்கி கொடுத்த நகைய இப்படி அடமானம் வச்சு பணம் வாங்கியிருக்க?
இல்லம்மா, நான் வாங்கல.
ஆ, அப்புறம் உன்கிட்ட இருந்த செயின் தானா நடந்து அடகு கடைக்கு போய் அடகு வச்சுக்கிச்சாக்கும்.
கடை வீதியில நடந்துட்டு இருந்தேன். போனவள வழி மறிச்சு, என்னம்மா ஜமீன் குடும்பம் கஷ்டத்துக்கு வந்துருச்சா, நகை அடமானம் வச்சு பணம் வாங்கிட்டு போறாங்கன்னு கேக்குறான். எப்படி? அது மட்டுமா, ஜமீன் வீட்ல பாரம்பரிய நகையெல்லாம் இருக்குமே, சொல்லுங்க நல்ல விலை கொடுத்து நான் வாங்கிக்கிறேன்னு கிண்டல் பண்றான். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அவனை கண்ட மேனிக்கு திட்டிப்புட்டு அடமான வச்ச நகைய நான் பணம் கட்டி வாங்கிட்டு வந்தேன். இங்க பாருப்புல, நீ ஜமீன் குடும்பத்து மருமக, நீ நகைய அடமான வைக்க போய் அவன் என்ன நினைக்கிறான்? ஜமீன் குடும்பமே கஷ்டத்துக்கு வந்துருச்சுன்னு நினைச்சிட்டான். உன் கஷ்டத்துக்கு நீ அடமான வைக்க போயிட்ட, அவன் அஞ்சுக்கும் பத்துக்கும் ஜமீன் குடும்பம் அல்லாடிட்டு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டான். சந்தோஷமா உனக்கு? இந்த மாதிரி எல்லாம் நீ இருந்தன்னா நம்ம குடும்பமானம் எனத்துக்காகிறது சொல்லு பாக்கலாம். அதானே நாம தான் ரெண்டு மூணு நாள்ல போக போறோமே, எதுக்கு இந்த குடும்பத்தை பத்தி எல்லாம் கவலைப்படணும்னு கேக்குறியாக்கும்? அசோக்கு, இங்க பாருப்பா, என்ன இருந்தாலும் அத்தை நேத்து வந்தவ, உன் பொண்டாட்டிய கேள்வி கேக்குற உரிமை எனக்கு இல்லதான். இருந்தாலும் என் மனசு கேக்கல. நானும் இந்த குடும்பத்துல ஒருத்தி தானே. இந்த குடும்பத்தோட மானத்தை காப்பாத்த வேண்டியது ஏன் கடமை தானப்பா. நீ அது புரிஞ்சுக்கோப்பா. இங்க பாருடி, நிச்சயம் உனக்கு பண தேவை இருக்கும். ஊர்ல உன் அக்கா பொண்ணு கௌரிக்கு கொடுக்கணும், அப்புறம் கூட சுத்துறானே சின்ராஸ்க்கு கொடுக்கணும். அவங்க என்ன அங்க சம்பாதிக்கிறாங்களா, இல்ல நீதான் இங்க சம்பாதிச்சு குடுக்கறியா? அப்போ உன் தேவைக்கு நீ என்ன பண்ணுவ? இங்க பாருமா, உனக்கு பணம் வேணும்னா எங்க கிட்ட கேளு. நாங்க ஒன்னும் அந்த அளவுக்கு ஈவு இறக்கம் இல்லாம இல்ல, கேட்டா குடுக்க போறோம். இல்ல நீ அதுக்காக செயினை அடமான வச்சு பணத்தை வாங்குற?
ஆ
இது உன் புருஷன் ஆசையா வாங்கி கொடுத்தது இல்லையாமா?
இல்ல சின்னையா.
என்ன இல்ல சின்னையா? அன்னைக்கு உன்னை ஃபங்க்ஷன்ல திட்டி திட்டி இனி உன்னை திட்டவே கூடாதுன்னு தான் டைவர்ஸ் அப்ளை பண்ண கூட்டிட்டு போனேன். கோயில வச்சுதான் பிரியணும்னு சொன்னேன், அதுக்கும் நான் ஒத்துக்கிட்டேன். இந்த ரெண்டு மூணு நாள் தான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். அது உனக்கு பொறுக்கல இல்ல? மறுபடியும் என்ன டென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நானும் உன்னை திட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏய், இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? கோவில் ஃபங்க்ஷன் முடிஞ்சு எனக்கு விடுதலை கொடுத்துட்டு என்னை விட்டு போயிடு, நான் நிம்மதியா இருக்கணும்.